வணக்கம். இன்றைக்கி நம்ம சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்திங்கன்னா களரம்பட்டியில் ஒரு கிழக்கு திசை கொண்ட டபுள் பெட்ரூம் மற்றும் ப்ளஸ் போர் வசதியோட ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. புது வீடு. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு திசை கொண்டதுங்க. சரிங்களா? இந்த பார்த்திங்கன்னா களரம்பட்டியில் மெயின்லி, அதாவது வீடுங்க இருக்கிற ஏரியாவிலே இந்த வீடு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஒரு ரூமு, அதில் பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஒரு பாத்ரூமோடு இருக்குதுங்க இது. அப்புறம் வெளியும் ஒரு படிக்கட்டு கீழே ஒரு காமன் பாத்ரூமும் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரூம் ரூம் வந்து மேலே வந்து கொஞ்சம் பெருசாகவே ரூம் இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பண்ணி இவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதாவது நாற்பது லட்சத்தில் இந்த மாதிரி வீடு பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரிங்களா? இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடை நாங்கள் வந்து காட்டுறோம். பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டா மற்றும் ஃபேஸ்புக்கு, யூடியூப் சேனல் எல்லாத்தையுமே இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணி ஒரு லைக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த வீடு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது வீடு பார்த்திங்கன்னா வேலை எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. ஒரு பெண்டிங் வேலை கூட கிடையாது. மேலே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு டேப்பு, ஒரு திட்டு கட்டி எல்லாமே நீட்டாக ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கிறாங்க. மேலேயும் அட்டாச் பாத்ரூம், பெரிய ரூமும் பெருசாக இருக்கும். அட்டாச் பாத்ரூமோட செல்ஃப் டிசைனோடு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடு நல்லாயிருக்கும். எல்லா வேலையுமே ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா பால் காய்ச்சிட்டு வர மாதிரி தான் வீடு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.